ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகம் நீர் ராசியில் இருக்கா, நெருப்பு ராசியில் இருக்கா, அல்லது நில தத்துவம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கா, அப்போ நம்ம வந்து எப்படி வழிபாடு செய்யலாம்? ஏற்கனவே வந்து மாந்தி சம்பந்தப்பட்ட வழிபாடு முறைகள் அப்படிங்கிறது தெளிவாக நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். மாந்தியின் பரிகாரங்கள் அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் தெளிவாக கிடைக்கும். இதில் வந்து இன்னொரு சின்ன அதிகமான ஒரு சூட்சமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மாந்தி சம்பந்தப்பட்ட வழிபாடு முறை அப்படிங்கிறது நான் தெளிவாக கொடுத்துருக்கிறேன். அப்போ ஒரு சொம்பு நிறைய தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சு நீங்கள் சாப்பிட்ற அன்றாட சாப்பிட்ற உணவுகளை வச்சு நீங்கள் எடுத்து சாப்பிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. தண்ணியை தினசரி நீங்கள் தண்ணியை மாற்றிட்டு நீங்கள் வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாந்தி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணு ராசியும் பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசி. இந்த ராசியில வந்து இந்த மாந்தி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? வழிபாடு அப்படிங்கிறது ஒரே விஷயம்தான், எல்லாரும் செய்யற ஒரே விஷயம்தான். இதுல வந்து நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன சேஞ்சஸ் அப்படி என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மூணு ராசியுமே வந்து பாருங்க நெருப்பு ராசியாக வருவதால், சரிங்களா, நெருப்பு ராசியாக வருவதால் நீங்கள் வந்து ஒரு சொம்பு நிறைய தண்ணி வச்சு அந்த தண்ணியின் மேல் வந்து ஒரு 2 ரூபா அல்லது 1 ரூபா கற்பூரம் ஒன்று வாங்கி அதை பற்ற வச்சு அந்த நீரில் நீங்கள் வச்சிங்கன்னா அப்படியே நின்று எரியும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் தன்மை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமாக செயல்படும். அடுத்து வந்து விளக்கு போட்டு வழிபாடு செய்யலாமான்னு ஒரு கேள்வி வரும். அப்போ விளக்கு வந்து எல்லாரும் போட்டு வழிபாடு செய்யலாமான்னா கண்டிப்பாக இல்லை. நெருப்பு ராசியோடு சம்பந்தப்பட்ட அன்பர்கள் மட்டும் நீங்கள் வந்து அந்த இறந்தவங்களை நினைச்சி நீங்கள் வீட்டில் வச்சு தினசரி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது, சரி அந்த தண்ணீரில் வந்து நம்ம கற்பூரம் பத்தச்சு வைக்கிறோம், அந்த நேரத்தில் ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்வது, இது போன்ற விஷயங்களை கையில் எடுத்துக்கலாம். மற்ற ராசியில் இருக்கும்போது நீங்கள் நார்மலாக கும்பிட்டுக்கலாம். ஆனால் உங்கள் நெருப்பு தத்துவம் நெருப்பு சம்பந்தப்பட்ட ராசி சம்பந்தப்பட்டதால் நீங்கள் கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகம். அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த இறந்த தெய்வம் சம்பந்தப்பட்ட போட்டோஸ் இருந்தா அப்படின்னாச்சுன்னா அந்த போட்டோவில் வந்து விளக்கேற்றுறது, போட்டோவில் வந்து இந்த பல்பு குண்டு பல்புலாம் போடுறோம்ல, டிசைனாக போடுறோம்ல, இந்த மாதிரி பல்பெல்லாம் போட்டு இவங்க தான் வழிபாடு செய்வாங்க. அவங்களுக்கு அது யோகமாகவே இருக்கும். சரி, இப்போ நீங்கள் வந்து டெய்லி வந்து ஒரு நாள் வந்து நம்ம தண்ணி வைக்கிறோம், அப்புறம் சாப்பாடு வைக்கிறோம், டெய்லி ரெகுலராக கும்பிட்டு இருக்கோம். அடுத்த வழிபாடு அப்படிங்கிறது வாரத்தில் ஒரு நாள் வந்து பாலும் பழமும் பிசைஞ்சு வச்சு வழிபாடு செய்கிறோம். ஓகே, வருஷம் ஒரு முறை நமக்கு சாமி கும்பிட்றோம் பார்த்தீங்களா, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த வழிபாடு செய்யறதுக்கு உண்டான அமைப்பில் வந்து அவங்களுக்கு உண்டான துணிமணி எல்லாம் எடுத்து வச்சு சாப்பாடு உணவுகள் வச்சு பலகாரங்கள் இனிப்பு கார வகைகள் வச்சு நம்ம சோப்பு சீப்பு கண்ணாடியெல்லாம் வச்சு வழிபாடு செய்கிறோம் பார்த்தீங்களா. அதில் உள்ள பொருட்களை எடுத்து ஒரு அட்டை ஒரு பேக்கு அல்லது ஒரு அட்டைப்பெட்டி அல்லது வந்து பண ஓலை சம்பந்தப்பட்ட பெட்டியில வச்சு கட்டி நீங்கள் மேலே தொங்க விடு, வீட்டில் வந்து எதில் வச்சு வழிபாடு செய்றீங்களோ அதுக்கு நேர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணி அடித்து அந்த ஆணியில் வந்து நீங்கள் மாட்டி தொங்க விட்டு அந்த பாக்ஸை தொங்க விட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து உங்களுக்கு யோகம். ஆனால் அந்த பாக்ஸுக்கு பக்கத்தில் ஒரு நீங்கள் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் பல்புன்னு சொல்லக்கூடிய ஒரு பல்பு ஒன்று போட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த கிரகம் வந்து அப்படியே வேலை செய்யும், தோஷத்தை அப்படியே நிவர்த்தி செய்யும். அடியேன் உணர்ந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். என் தாய் எனக்குள் இருந்து எனக்கு உணர்த்திய விஷயத்தை தெளிவாக இதுக்கு முன்னால் அந்த விஷயத்தை சொல்லலை, இப்போ இன்னைக்கு காலையில் இப்போ அந்த யோசிக்கும் போது கிடைச்ச விஷயம் இதை அப்படியே உங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறது தான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து மாந்தி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய மேசம் சிம்மம் தனுசுல இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும், விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதே சமயத்தில் வந்து சில பேருக்கு வந்து இடங்கள் சௌகரியமாக இருக்கும், தனியாக அந்த மாந்திங்கிற தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்ட இறந்தவங்க தெய்வத்துக்கு தனியாக கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சு வழிபாடு செய்றீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து நீங்கள் ஒரு அணையா விளக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு எலக்ட்ரிக்கல் பல்பாக போட்டு விட்டுறணும். அந்த இடம் வந்து இருட்டாக போடக்கூடாது, வெளிச்சமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த மாந்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஜீவாத்மா உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யும், தோஷத்தை செய்யாது. சரி, இதை வந்து மாந்தி அப்படிங்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வம்சத்தில் பிறந்து இறந்த அம்மா வழி அப்பா வழி, சரிங்களா, இந்த மாதிரி வழியில் வந்து பிறந்து இறந்த கன்னி தெய்வங்கள், திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் வந்து பிறந்து இறந்த கன்னி தெய்வங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாந்தியாக வரும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து அந்த ராசியில வந்து மாந்தி இருக்கும்போது சில பேருக்கு வந்து அப்பா உறவு, தாத்தா உறவு, இது போன்ற உறவுகளும் வரும். அந்த அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற அந்த கிரகணையில் சேர்க்கைக்கு தகுந்தாற்போல் இந்த தன்மைகள் வந்து மாறுபடும். அப்போ இறந்தவங்க நீங்கள் வழிபாடு செய்றீங்க, இறந்தவங்களுடைய அமைப்பு என்று சொல்லக்கூடிய மாந்தினால இறந்தவங்க வழிபாடுன்னு எடுத்துக்கோங்களா. இறந்தவங்க வழிபாடு செய்றீங்க, நீங்கள் வந்து வழிபாடு செய்யும் முறையில வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த அமைப்பு இருக்குதா, இப்படி வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அப்போ சூடத்தை வந்து நம்ம எப்படி பண்றது? கற்பூரங்களை வந்து நீரில் தான் வைக்கணும். நீரில் வச்சதுக்கப்புறம் தரையில் ஒரு சூடம் வச்சு வழிபாடு செய்யலாமான்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக அப்படி செய்தாலும் தப்பு இல்லை. ஆனால் அந்த இடங்களை வந்து அதிகமாக நெருப்புகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு அங்கே அரங்கேறிட்டே இருக்கணும். அதாவது ஒளி, நெருப்பு அப்படின்னாலே ஒளி தானே. அங்கே வந்து ஒளி இயற்கையாகவோ செயற்கையாகவோ நீங்கள் உருவாக்கி வச்சு நீங்கள் தினசரி அல்லது வாரத்தில் ஒரு முறை மறக்காமல் வழிபாடு செஞ்சு வரும்போது என்ன ஆகுன்னா உங்கள் ஜாதகத்தில் மேசம் சிம்மம் தனுசில் இருக்கும் இந்த மாந்தி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் உங்களுக்கு வந்து அந்த ஜீவாத்மா உங்களுக்கு வந்து யோகத்தை மட்டுமே செய்யும், தோஷத்தை வெளிப்படுத்தாது. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.